தம்பி, ஏப்பா ஏன்பா சோகமா படுத்துட்டு இருக்க, என்னாச்சு?
கடவுளா?
ஏன்பா என்னாச்சு? அன்னைக்கு என்னன்னா தண்ணியில உட்காந்துட்டு நான் வந்து ஜாலியா இருப்பேன், தண்ணியில இருப்பேன், இதுல இருப்பேன், அதுல இருப்பேங்கிற. அதுக்கப்புறம் நான்லாம் இப்படிதான் சந்தோஷமா இருப்பேன். இன்னைக்கு என்ன இப்படி சோகமா உட்காந்துட்டு இருக்க, வாழ்க்கை தொலைச்ச மாதிரி என்னாச்சுப்பா?
தப்பு பண்ணிட்டுங்க, இப்பதான் தெரியுது.
என்ன தப்பு பண்ண?
குடிச்சு குடிச்சு உடம்பு ஃபுல்லா குடல் எல்லாம் வெந்து போச்சு டாக்டர் சொல்லிட்டாங்க. வீட்லயும் அப்பா அம்மாலாம் குடிச்சு போட்டு போய் அவங்கள அடி அடி நடிச்சு அவங்க எல்லாம் கண்ணு கெட்டாதோ எங்க போயிட்டாங்கன்னு தெரியல.
சரி, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க?
சொந்த பந்தம் யாருமே குடிகாரனா இருந்ததால அக்கம் பக்கத்துல வரல. ஆனா நான் சந்தோஷமா இருக்கிறேன் சந்தோஷமா இருக்கிறேன்னு நினைச்சிட்டு எல்லா ஜனங்களையும் விட்டுட்டு இன்னைக்கு தனியா அனாதை மாதிரி இந்த பாறையில வந்து உட்கார்ந்துருக்கிறேன். அந்த சாமி மாதிரி நீங்க தான் தேடி வந்திருக்கிறீங்க. நீ சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு தான் இருந்தேன்.
அன்னைக்கு
ஆனா இப்ப கொஞ்ச நாளா போறது இல்ல.
ஏன் சர்ச்சுக்கு போறது நிறுத்திட்ட?
குடிச்சிட்டு இருக்கிறதுனால ஜாலியா இருக்கணும் உலகத்தினால அங்கங்க அப்படியே ஆடம்பரமா சுத்திட்டே இருக்கிறதுனால அங்க போறதுக்கு என்ன வரல. அப்படி போனாலும் பாக்குறவங்க இவனா இவனான்னு ஒரு மாதிரி அலட்சியமா பாக்குறாங்களா, போறதுக்கு பிடிக்கல, திரும்பி வந்துட்டேன்.
நீ அவங்க எல்லாம் பார்த்துட்டு சர்ச்சுக்கு போனேன்னு வச்சுக்கோ, ஒரு நாளும் உருப்பட முடியாது. நமக்கு முன்னாடி யார் சரியா போயிருக்காங்கிறத பார்த்து அவங்கள மட்டும் தான் ஃபாலோ பண்ணணும். மனுஷங்களை பார்த்துட்டு நீ சர்ச்சுக்கு போனேன்னு ஒரு நாளும் தம்பி, நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்கோ.
சொல்லுங்க.
இயேசுவை பின்பற்றி போனேனே உன் வாழ்க்கையில இந்த பிரச்சனை வராது. நீ மனுஷங்களை பின்பற்றினா நிச்சயமா எவனோ ஒருத்தன் உனக்கு சரக்கு வாங்கி கொடுத்தான், தண்ணி வாங்கி கொடுத்தான், அதுக்கப்புறம் பீர் வாங்கி கொடுத்துட்டு தேவையில்லாத பழக்கத்துல உன்னை நடத்திடுவான். இயேசு ஒரு நாள் உன்னை என்ன செய்ய மாட்டாரு, எந்த கெட்ட வழியும் நடத்த மாட்டாரு.
அப்பெல்லாம் சும்மாவே வாங்கி கொடுப்பாங்கண்ணா. இப்ப சாப்பிடறதுக்கு ஒரு 10 ரூபா கேட்டா கூட ஒருத்தரும் தர மாட்டேங்கிறா.
எவன் கொடுப்பான்? அவனுக்கு நீ காசு இல்லாம வேலை இல்லாம கிடக்குறான். இன்னும் முடிவு பண்ணிட்டேனே, நீ பழசு குறிச்சு பேச மாட்ட, அவன் இவனெல்லாம் யோசிக்க மாட்டேன். நீ உண்மையே தெரிஞ்சுட்டு ஒப்பு கொடுத்துரு வாழ்க்கைய. இயேசுப்பா உன் வாழ்க்கையை எடுத்து அழகா பயன்படுத்துவாரு.
மாத்திடுவாரு ஏசப்பா.
சத்தியமா மாத்துவாருப்பா. ஏன் உன்னை காட்டிலும் பெரிய குறியார நான் என்னையவே மாத்தி நீ உனக்கு புத்தி சொல்ற அளவுக்கு வச்சிருக்காருன்னு. ஏப்பா உன்னை எல்லாம் மாத்த மாட்டாரா? நிச்சயம் மாத்திடுவாருப்பா.
பெரியவங்க சொல்றீங்க, நான் என்ன செய்யணும்?
ஒண்ணு நீ ஒழுங்கா பழையபடி எப்ப போல சர்ச்சுக்கு போ, நல்லா ஜெபம் பண்ணு, தினமும் காலையிலயும் நைட்டும் ஜெபம் பண்ணு.
ஒரு புத்துணர்ச்சி வர மாதிரி இருக்குது, ஒரு மாற்றம் எனக்கு கூட வரும்னு நினைக்கிறேன்.
எங்கிட்டயும் ஒருத்தர் இதே மாதிரிதான் ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஆத்து கரையில உட்கார்ந்து இருக்கும்போது ஒருத்தர் பேசினாருப்பா. அதை கேட்டு நான் இன்னைக்கு மாறிட்டேன். இன்னைக்கு உனக்கு நான் சொல்றேன், நீ மாறி நல்லா இருப்ப.